வணக்கம், வாழ்க வளமுடன். பாமரன் யார்? பாமரன் அப்படிங்கிறது பாய்மரம் அப்படிங்கிறதுடைய மறுவல் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாமரன் அப்படிங்கிறது. பாய் கூட்டல் மரம், பாய்மரம், அதுதான் வந்து பாமரன் ஆனது. பாய்மரம் என்ன பண்ணும்? காத்தடித்த பக்கம்லாம் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி பாமரன் என்பவன் மனம் போன போக்கெல்லாம் செல்வான். அப்போ அவங்கள தான் வந்து பாமரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒழுக்க நெறியில் நடக்காம தன்னுடைய மனம் சொல்வதை கேட்டு நடப்பவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாமரன் ஆவார்கள். அவர்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்காது, ஒரு நெறிமுறை இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாமரன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படிங்கிறத ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்முடைய விருப்பப்படி நம்முடைய சந்தோஷத்திற்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்முடைய மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள்தான்.